Red cross.
ஏ அப்பா சரியான புடி தம்பி. மாடுபிடி வீரர் வெட்டி விட கைத்தறி வச்சா கூட ஒரு சைக்கிள் பா. சூப்பரா தம்பி. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெட்டி போடு சார். காவல்துறை மேல இருக்கீங்க சார், மேல இருக்கீங்க சார், பாதுகாப்பா இருங்க சார். மதுரை மாவட்டம் மாடகுளம் கருப்பு கவின் பிரதர்ஸ் மாடுப்பா. அண்ணே மாட்டுக்கு பரிசு வாங்கிக்க, ஐ சுத்தாதீங்க விட்டுருங்க. மாடகுளம் கருப்பு பிரதர்ஸ் மாடுப்பா. மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாபெரும் Jallikattu சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க பிரதர். ஒருத்தர் மட்டும்
ஏய் மஞ்சு வீசாதப்பா. போலீஸ்.
போ தம்பி. அண்ணே போச்சுருங்க, அண்ணே போச்சுருங்க, போச்சுருங்க பிரதர்.
இருந்தீங்கன்னா கேமரா பறிமுதல் செய்யப்படும். வெள்ளை சட்டக்காரனா பரிசு வாங்கியாச்சா?
கோபி போச்சுருங்க கோபி. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். மாடை கொஞ்சம் வேகமா ஓட்டி விடுவாங்க, வேகமா வாங்க.
இப்ப மாடு பிடிச்சு போறான் பாரு.
அழகு அழகு விட்டுற.
அவனை அப்படியே தூக்கி வெளியே விட்டுருப்பா.
மாடு வெற்றி பெற, சூப்பர் மாடு வெற்றி பெற. 414 கொம்ப பிடிக்கூடாது தம்பி. ஐயா பெரியவருடைய ஓரம் பண்ணுங்க.
பெரியவர் கொஞ்சம் ஓரமா போங்க ஐயா. ஐயா கொஞ்சம் ஓரமா போங்க பெரியவர். உங்களை யாரும் உள்ள விட்டது இப்ப?
வீரர் வெற்றி பெற்றா இருப்பான்.
அப்பா ரெண்டு வீரர்கள் அவரை கொஞ்சம் சேஃபாக்குங்கப்பா. அவரை கொஞ்சம் வெளியில கூட்டிட்டு போங்க.
அந்த பெரியவர் வெளியில அனுப்புங்க. ரெண்டு போற மாட்டுக்கு அந்த
அவர் யாருக்கு உள்ள கூட்டு?
மாடு வெற்றி பெற்றது. பிடியில திருப்தி இல்ல. காலத்தை வழக்கறிஞர் ஐயப்பன் ஐயன் செல்வம் இருப்பான். ராவண டு ஐயன் செல்வம் இருப்பான். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். விட்டுற விட்டுற நல்லா பிடி தம்பி. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அருமையான மாடு. ஆத்தர் ஆத்தி அவனை மட்டும் இந்த தூரம் துரத்துது தம்பி. மாடு வெற்றி பெற்று சொல்லியாச்சு விட்டுரு தம்பி. வெற்றி பெற்று சொல்லியாச்சு விட்டுரு. பழங்கானத்தம் மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு மாண்பு அமைச்சர்களும் மாடு.
மாடை நிறுத்தாதீங்க, மூவ் ஆகுதுன்னா விட்டுருங்க. கயிறு போட்டாச்சுன்னா இழுத்து கூப்பிட்டு போங்க.
பழங்கானத்தம் ஜமீன் குரூஸ் தினகரன் தினகரன் செல்வன்
மாடு ரிட்டர்ன் வருதுங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பா.
பிரதாப் சார் அந்த மாடு மதையானப்பா.
ஏய் விட்டுருங்க, அது அதுவே போயிருங்க.
அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர்
மாடு வெற்றி பெற்றதுப்பா. டோக்கன் இல்லைன்னா பரிசு கிடையாது. குங்குமம் போட்டா பரிசு கிடையாதுப்பா. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது, விட்டுருங்கப்பா. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
வாழை பிடிக்காதீங்க உரிமையாளர்.
மாடக்குளம் கோபால் மாடுப்பா. மாடக்குளம் கோபால் மாடு. தம்பி விட்டு தம்பி, பரிசு இல்லைண்டாங்க.
போலீஸ் இங்க பாருங்க, பேரிகேடிங் வழியா ஏறி ஏறி குதிச்சிட்டு இருக்காங்க. ஏய், வாழை பிடிக்காதீங்கன்னு சொல்றோம்ல.
ஏ தம்பி, இந்த மாதிரி பிடிக்காத தம்பி, மாடு உள்ள மாட்டிக்கிச்சு. ஆனா தம்பி தம்பி உனக்கு பரிசு இல்லை தம்பி, மாடு உள்ள மாட்டி இருந்துச்சு. அந்த மாடு விட்டுரு.
கொஞ்சம் வெளியில போங்க.
பழங்காலத்தை மாடை மாடு மாடுப்பா.
அண்ணா குண்டனே கொஞ்சம் வேகமா போனேன், வெள்ளக்கண்ணே கொஞ்சம் வேகமா போங்க, பின்னாடி மாடு வருது.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அவர் பிடிச்ச மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க, மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க. மத்தால் தொந்தரவு பண்ணீங்கன்னா மாடு ஜெயிச்சு ஆரம்பிச்சு விட்டுருவேன். மத்த யாரும் பக்கத்துல போக கூடாது. சூப்பரா பிடிச்சிட்டாப்புல அவரு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். சிக்கந்தர் சவுடி சங்கையா கோயில் மாடு சங்கர் நினைவாக சங்குபாய் மாடுப்பான்.
சேஃபா விட்டு தம்பி, சேஃபா வந்து
சிக்கந்தர் சவுடி சங்கையா கோயில் மாடு. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா கேட்டு பாரு, ஒருத்தர் மட்டும்.
சூப்பர் புடி தம்பி, அருமையான புடி.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா கொடுத்து வெள்ளச்சாய மாடு. சைக்கிள் சொன்னா மட்டும் கொடுங்க, சொல்லலாட்டி அண்டா கொடுத்துட்டு. மாடு வெட்டி போட்டு மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. கோச்ச அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் மாட்டுக்கு ஒரு அண்டாப்பா.
மாடை ஒருத்தங்க தாங்க பிடிக்கணும். வாழை பிடிச்சிட்டு
ஒரு ஆள் புடி தம்பி.
மாடு வெட்டி போயிட்டு ஒரு சைக்கிள்.
பாடியில இத்தனை பேர் எதுக்குங்க உட்கார்ந்துருக்கீங்க?
பிஜி பிரதர்ஸ் சார்பாக பாலச்சாமி சார் மாடுப்பான். பிஜி பிரதர்ஸ் சார்பாக பாலச்சாமி மாடுப்பான். புடிச்சு பாரு, அழகுடா அழகுடா. ஆத்தாரி பறக்க விடுது. பிஜி பிரதர்ஸ் சார்பாக அந்த மாடு பறக்க விடுதுப்பா.
சூப்பர் மாடு, அள்ளி எரியுதியா மாடு.
பிஜி பிரதர்ஸ் சார்பாக அந்த மாடு பறக்க விடுது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். ஜெயின்புரம் கவுன்சிலர் லட்சிய ஸ்ரீ சார்பாக அந்த மாடு பாலகுருநாதர் அங்காள ஈஸ்வரி ரத்தனேசி ஸ்ரீ உச்சகாளியம்மன் கோவில் மாடுப்பான்.
மாட்டுக்காரர் எதுக்குறாங்க? அதை எடுத்து
பாலு மாடுப்பான். பிராட்டி பத்து வினோத் பாலு மாடுப்பான். அதுக்குள்ள கயிறை போட்டுருங்க. வீரர் வெற்றி பெற வீரருக்கு ஒரு அண்டாப்பா. வர்ற மாட்டுக்கு டோக்கன் கொடுங்க.
409 ஒரு அண்டா கொடுங்க.
டோக்கன் இல்லப்பா, அதனால பரிசு இல்ல, டோக்கன் இல்ல, யாரும் பிடிக்காதீங்க. வர்ற மாட்டுக்கு டோக்கன் இல்ல, பரிசு இல்ல, யாரும் பிடிக்காதீங்க.
மாட்டுக்காரர் பின்னாடி போனேன். மாட்டுக்காரன் மொட்டை பின்னாடி போனேன்.
டோக்கன் இல்ல, அதனால பரிசு இல்லை, யாரும் பிடிக்காதீங்க. ஏ தம்பி பிடிக்காத அப்புறம் பிடிச்சிட்டு வந்து பரிசு கேட்க கூடாது. டோக்கன் இல்லாத வந்திருக்கு மாடு. யாராவது கேட்கிறாங்க நம்ம. டே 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 தம்பி, அந்த மாடு யார்கிட்ட சிக்காம ஓடிட்டு தானே இருக்கு. கலகு தெற்கு வடக்குல பழங்கானத்தை சந்தோஷ் பாலன் மாடுப்பான்.
ஏன் கயிறு அவுக்காம விடுறீங்க? கயிறு பாருங்க, சுத்தப்படுது பாருங்க கால்ல.
மேடம், இது யாரு பிடிக்காதுன்னு சொல்லி பரிசு சொல்லி.
Rescue team,
Madurai மாவட்டம் கரிசல்குளம் தீபக் சர்பா G K Dinesh மாடுப்பான்.
fire and rescue team
G K பிள்ளை ஜி கே தினேஷ் மாடு மாண்புமிகு அமைச்சர்.
பவுடர் வர போடுக்கு இந்த மாடு பரிசு கிடையாதுப்பா. இந்த மாடு பரிசு கொடுக்காதீங்க.
இருங்க.
இந்த மாடு டோக்கன் கிடையாது, பரிசு கிடையாது.
ஏய் வெளிய போங்கன்னு சொல்றாங்கல்ல, அப்படியே அப்படியே நின்று இருக்கீங்க. இந்த மாடுக்கு பரிசு போடாதீங்க.
போடல போடல மேடம்.
புதுக்குளம் வீர தமிழச்சி ராஜலட்சுமி மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெட்டி பெற்ற மாண்பு.
போலீஸ்
ஆனா ஒரு சாப்பிடணும், ஒரு சாப்பிடணும், கூட்டம் அதிகமாயிருச்சு.
கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, இதுக்கப்புறம் எழுத வேணாங்க.
ஆனா ஒரு லாக் பண்ண சொல்லு, கூட்டம் அதிகமாயிருச்சு.
கமிட்டி ரன்வே கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா மாடவுங்க.
மாடு ரிட்டர்ன்.
மாடுபிடி வீரர் வெட்டி 10 நிமிடம்.
சார் சார் புடிங்க சார்.
அந்த பேச்சுக்கு
அவனை
அவரை பிடிங்க, அவரை பிடிங்க.
கடைசி 10 நிமிடம். மாடு வெட்டி பெற்ற மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டுருவேன். மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டுருங்க.
மாடு டக்கு
ரிட்டர்ன் கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன்.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா.
மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பான்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். மாண்பு அமைச்சர்களுக்கும் அண்டா. இந்த கருப்பால் மாட்டோட ஓனர் வந்து ஓட்டு பார்க்கப்படுது. கணேசன் மாடு ஜெய்ஹிந்த்புரம் கே எஸ் முத்து.
கையில நின்று போட்டாலே ஈஸியா போட்டுடலாம். சீக்கிரம் அடுத்தடுத்து விடுங்க, சீக்கிரம் விடுங்க.
மாடு வெட்டி பெற்று கொஞ்சம் வேகமா வேகமா. மாடு வெட்டி பெற்று சூப்பர் மாடு வெட்டி பெற்றது.
மாடு ரிட்டர்ன் ஆகுது பாருங்க ஒரு மாடு. சரி, டாடா ஏஸ் கொஞ்சம் அப்படியே
மாடு வெட்டி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா.
அடுத்தடுத்து வெட்டி விடுங்க. மாடை வேகமா விட்டு.
வேகமாட்டுங்க. அடுத்த பேச்சு ரெடியா இருங்க சார். அடுத்த பேச்சு ரெடியா இருங்க. கடைசி 7 நிமிடம் இந்த பேச்சுக்கு.
ஆமா, கடைசி பேட்ச் இருக்கு, வெட்டி விடுங்க.
ஆமா டைம் இல்ல. அடுத்த பேச்சு ரெடியா இருங்க. தாளக்குள்ள மாடு வீரர் பொண்ணு ரித்தி சார் அந்த மாதிரி சிந்தாமணி பேட்டை தட்டி விட்டுருங்க.
இந்த மாடு பரிசு கிடையாதுப்பா. இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
மாடு வெட்டி பெற்ற அடுத்த டக்கு டக்குன்னு வேகமாக வேகமாக. மாவட்ட பெருமாள் விக்கி சட்டை நினைவாக அருண் பிரதேச மாடுப்பான்.
மாடு நிறுத்தாதீங்க, கலெக்ஷன் பாயிண்ட்ல போய் புடிங்க.
மேரி வெள்ள மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இங்க நிறுத்தாதீங்க.
தம்பிங்க நிக்கிற தொடர்ந்து விழா. மாண்பு பத்திரப்பட்டு வணிகர் அமைச்சர் சார்பாக ஒரு சைக்கிள். கொம்பு பிடிக்காத தம்பி. மாடு வெட்டி பெற்றது. கொம்பு பிடிக்காத தயவு செய்து.
கமிட்டி.
கொடிப்புலி முத்தையா கோயில் மாடு கொடிப்பா. மாடு வெட்டி பெற்றது. மாநில இளைஞர்கள் துணை செயலாளர் ஜி பி ராஜா சார்பாக ஒரு சைக்கிள். மாண்பு பத்திரப்பட்டு வணிகர் அமைச்சர் சைக்கிள். சார் ரெஸ்கியூ பெத்தனியாபுரம் சண்முகவேல் மாடுப்பான். மாடு வெட்டி பெற்று மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிக்காதே கண்ணு விட்டு விட்டு விட்டுரு தம்பி, விட்டுரு தம்பி, விட்டுரு விட்டு தம்பி. ஒரு அண்டா தம்பி, இதே கொஞ்சம் விட்டுரு தம்பி, விட்டுரு தம்பி. கண்டுபிடி அது பார்த்து கொடுத்துட வேணாம். அப்படி தம்பி.
மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. ஒருத்தர் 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 பரிசு இல்ல, டோக்கன் வரலப்ப பரிசு இல்ல, டோக்கன் இருந்தா மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாண்புக்கு பத்திரம் மட்டும் வணிகர் திருப்பச்சர்களுக்கும் ஒரு அண்டா.
மாட்டுக்கார பின்னாடி போ, மாடு வரும்.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். குடிக்குங்கப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சமயநல்லூர் பால் பண்ணை தலைவர் மூர்த்தி மாடுப்பான். வயக்காடு கருப்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். ஒருத்தர் மட்டும் படி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. புது லாங்குடி சிவ ரவிச்சந்திரன் மாடுப்பான்.
தம்பி ஒரு ஆள் மட்டும் பிடிப்பா.
ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் தொந்தரவு பண்ணாதீங்க பிரதர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு ஆண்டாப்பான். பெத்தானிபுரம் பகுதி செயலர் மதிய வெங்கடேசன் அன்பு தம்பி தத்தநரி சஞ்சீவ் மாடுப்பான். மதுரை மாவட்டம் பைபாஸ் பாண்டி மாடுப்பான். மாண்பு பத்திரபதி மற்றும் வணிகர் அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
பிடிப்பாப்பா.
மாடு சூப்பர் மாடு. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பான்.
தம்பி
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. கொஞ்சம் வேகமா வேகமா பாஸ்டா பண்ணுங்க.
இந்த மாட்டுக்கு பரிசு கொடுக்காதீங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டு மதுரை ஜெயகிந்திபுரம் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். பழங்காலத்த வீரன் குருஸ் ஜெய வீரகுமார் மாடு. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு அண்டா. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா.
டீசென்டான பசங்க சொன்னோன்னே கேட்டுக்கிட்டீங்க.
பழங்காநத்தம் ஜெய வீரகுமார் மாடு.
ஒரு ஆள் பிடிப்பா.
அது போயிடுச்சு, அது போயிடுச்சு.
அருமையான மாடு. மாடு
மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. சார்பாக ஐயப்பன் சன்ஸ் மாடுப்பான். ஹரிசங்கர் சார்பாக ஐயப்பன் சன்ஸ் மாடுப்பான்.
சார், இந்த பேரிகேடு ஓரமா நிக்க விடாதீங்க சார். பேரிகேடு ஓரமா பசங்க நிக்க விடாதீங்க சார்.
மாடு வெற்றி பெற்ற ஒரு அண்டா. பழங்காநத்தம் சுந்தர் மாடு ஒரு அண்டா. அமைச்சர்களுக்கு ஒரு அண்டா.
பேரிகேடு மேல இருக்கவங்க கொஞ்சம் கீழே இறங்குப்பா.
மாடு வெற்றி பெற்று விட்டு தம்பி.
தம்பி, இந்த பேரிகேடு மேல இருக்கவங்க கொஞ்சம் கீழே இறங்குங்க. ஓடு
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும்.
தம்பி. 458 தம்பி
சூப்பர் சூப்பர் விட்டு தம்பி.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வாங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற ஒரு அண்டாப்பா.
ஃபர்ஸ்ட் வாங்க, யாரையும் தள்ளி விடக்கூடாது,
பழங்காநத்தம் சிவபாலன் மாடுப்பா.
பிடிக்க கூடாது.
பழங்காநத்தம் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சிறப்பு அண்டா. மாடு வெற்றி பெற்றது. ஆனா பின்னாடி மாடு
இல்ல இங்க இல்லையே.
அழகுநாச்சி கோவில் மாடுப்பான்.
தண்ணி வேணா போய்
பாண்டி சிறப்பாக பாண்டி மாடு வெள்ளை என்பான். மாண்பு அமைச்சர்களும் ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றிருப்பான். சரவணகுமார் மாடு வீரபாண்டிப்பான்.
தம்பி செல்ல எடுப்பாரு. ஏ ஒரு செல்லு கீழே வந்துருச்சு பாரு. நீ கொடுங்க.
மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்று மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் பா. வெற்றி மாடு குட்டி தங்கப்பா. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். முத்துராமலிங்கம் மாடுப்பான். மாடக்குளம் முத்துராமலிங்கம் மாடு.
ஏ தம்பி, ஏ தம்பி, நீ வெளில போ, வெளியில போ.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
உடனே
டிபி வினோத் பிரதர்ஸ் மாடு மீண்டும் மாயா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடுப்பா. மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது.
இந்த நாடு
அழகு அழகா சூப்பர் மாடு. அருமையான மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கூடல இருப்பான்.
இந்த பேட்சுக்கு கடைசி 3 மாடு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இன்னும் 2 மாடு தம்பி, கடைசி 2 மாடு. அமைச்சர் சொல்றதப்ப கேட்க முடியும் தம்பி.
ஒருத்தங்க போய் கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
சார் அடுத்த பேட்ச் வீரர்கள் இருந்தாலும் கொஞ்சம் விரைவா டீஷர்ட் கொடுத்து அனுப்புங்க சார். அடுத்த பேட்ச்
விக்னேஷ் பாண்டியன் மாடுப்பான். விக்னேஷ் பாண்டியன் சூரிய பாண்டியன் மாடுப்பான்.
உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு, நல்லா பயன்படுத்திக்கோங்க.
மாடு வெற்றி பெற்றது ஒரு அண்டாப்பா. மாடு
ரெட் கிராஸ்
ஒருத்தர் ஒருத்தர் மாடுபிடி வீரர்
மாடு இன்னும் மாடுபிடி வீரர்களே வரல இல்லைங்க, வெயிட் பண்ணுங்க.
மாடு வெற்றி பெற்ற மாடு 10
அங்க புல் டீமர்ஸ்க்கு டி ஷர்ட்ஸ் கொடுக்குற டீம்
மாடு வெற்றி இருப்பாங்க. சோழ அழகுபுரம் கடற்கரை மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சு ஒருத்தர் போக விட்டு தம்பி. மாடு சூப்பர் மாடு. மாடு அமைச்சர்களும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். டிஎம்கே ஜிபி ராஜா இளைஞரணி மாநில துணை செயலாளர் ஜிபி ராஜன் சிறப்பு அந்த மாடு வெற்றி ஒரு சைக்கிள் புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெறுவா. சூப்பர் மாடு வெற்றி பெற்று பழங்காநத்தம் குணசேகர் மாடு.
டி ஷர்ட் வாங்கினவங்க அப்படியே வாங்க. இங்க இங்க ரவுண்ட் முடியும் போகுது, சீக்கிரம் வாங்க.
மாடு வெட்டி வீர வெற்றி பெற்றால் மாடு அமைச்சர்களும் ஒரு அண்டாப்பா. மாடு பிடிக்கூடாது தம்பி. மாடு வெட்டி பெற்று மாடு பிடிச்சு கேட்டி மரம் இருப்பான். கோவில் மாடு பிடிச்சு பாரு. ஒருத்தர் பிடிச்சு ஒருத்தர் விட்டு தம்பி. அழகுடா அழகா மாடு வெட்டி போடுவா. சூப்பர் மாடு வெட்டி போட்டுருப்பான்.
தம்பி வா இப்படி.
மாடு மேல மாத்தூர் கீழே மாத்தூர் அசாருதீன் மாடுப்பான். கீழே மாத்தூர் அசாருதீன் மாடுப்பான்.
மாடு வெட்டி போடுவோம். சூப்பர் மாடு வெட்டி போட்டு ஒரு அண்டா மாடு வெட்டி மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் புடிச்சு பாரு. மாடு வெட்டி போடுவோம். சூப்பர் மாடு வெட்டி போட்டுருது.
அங்க ஏதோ கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு.
மாடு வெட்டி போடுவோம். சூப்பர் மாடு வெட்டி போட்டுருது.
ஒரு ரெண்டு போலீஸ்
மாடு வெட்டி போட்டது. மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா.
ரன்வேல நிக்காதீங்க, அப்படியே மூவ் ஆயிட்டே இருங்க. உரிமையாளர்கள்
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் வேகமா வேகமா. மாடுபிடி வீரர் வெட்டி போட்டார். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. கொஞ்சம் வேகமா. கொம்பு பிடிக்க முடியுது தம்பி. வாடா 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 கருப்பா வாடா. ஒருத்தர் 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 மட்டும். மாடுபிடி வீரர் வெட்டி பெற்றார். வீரர் வெட்டி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டா. கருப்பன் மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெட்டி பெற்றார். சூப்பரா பிடிக்கு. அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் பிடி தம்பி. ஒருத்தர் பிடி தம்பி. ஏன் தம்பி இத்தனை பேர் பிடிக்கும்? அழகுடா தூக்கி எறியுதியா. மாடு வெட்டி பெற்ற ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரப்பட்ட வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் புரிஞ்சு பாரு. மாடு வெட்டி பெற்றிருப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு பத்திரப்பட்ட வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
அவனை மேலே ஏத்தி விடுங்க, வெளியே அனுப்புங்க.
யா அப்பா விரட்டி பிடிச்சு விட்டாங்க. வீரர் வெற்றி பெற்றா வீரருக்கு ஒரு அண்டாப்பா.
விஓ ஏன் டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் கலர்ஸ்ல வராங்க?
மாடு வெட்டி பெற்ற மாட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஐயா பாடே. மாடு வெட்டி பெற்ற மாண்புமிகு அமைச்சர்களும் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் கண்டுபிடி கடைசி நேரத்தில் வாங்கி சந்தோஷமா போங்க. ஒருத்தர் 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 விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த பொடி மாடெல்லாம் அனுப்பாதீங்க.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு அண்டாப்பா. புரிஞ்சு பாரு. ஓடிடுறா ஓடிடுறா ஓடிடுறா. ஐயா அப்பா மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
550 550.
ஏய் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன் கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன். ஏ தம்பி நீ டீஷர்ட் போட முடியாது. டேய் ரிட்டர்ன் வந்த மாடு யார் யாவைனா?
Sir police
ஐயா அப்பா.
sir, sir police Sathish sir, sir police Sathish sir, sir அவர் போதையில் இருக்கார், கொஞ்சம் வாங்க சார், அவர் புரியுது.
சார் அந்த மஞ்சள் வீட்டு பிடிக்கும் சார்.
550 தூக்கு.
மதுரை மாட்டியார் ஐயங்காரப்பா.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் சைக்கிள் வாங்கிக்க. ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மேற்கு தொகுதி சட்டமன்ற சார்பாக மாபெரும் இந்த Jallikattu சிறப்பான முறையில நடந்துகிட்டு இருக்கு. மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக சிறப்பா போயிட்டு இருப்பான். மாடு சூப்பர் சூப்பர் அழகுல தம்பி, அருமையான காலை, அருமையான வீரர்.
கொடி போட்டு வரக்கூடாது.
மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டி போட்டு சைக்கிள் வாங்கி வாங்கிக்கணும். மாடுப்பா. மாடு வெட்டி போட்டு சைக்கிள் வாங்கி போப்பா. கரிசல் ஆத்தாடி. மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர்களும் ஒரு
பின்னாடி போவாங்க, பரிசு கிடையாது.
ஏறி எத்தனை எடுத்து ஊத்துறேன். மாடு வெட்டி போட்டிருப்பான். மாட்டுக்கு அண்டா போட்டு விட்டுருங்க. மாட்டுக்கு போட்டு விட்டுருங்க. மதுரை மாவட்டம் மேற்கு மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி சிறப்பா Jallikattu நடந்துட்டு இருக்கு. ஒரு அண்டாப்பா. மாடு வெட்டி போட்டு ஒரு அண்டா.
உரிமையாளர்கள்
பழங்கடத்தம் கோபால்.
உரிமையாளர்கள் எல்லைக்கோட்டை தாண்டி போங்க.
மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாபெரும் Jallikattu மாடு வெற்றி பெற்றிருக்கு. அந்த ரன்வேல இருக்கால கொஞ்சம் கிளியர் பாப்போம், வெளியில போங்கப்பா. இல்ல சொல்லணுமா?
ஏ, ஒரு மாடு ஒருத்தங்க தாங்க பிடிக்கணும்.
மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டாப்பா. சார் இந்த ரன்வேல இருக்கல கொஞ்சம் வெளியில போங்க, தயவுசெய்து கொஞ்சம் வெளியில போங்க பிரதர். மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டு இருக்கேன்.
சார், ஒரு செகண்ட் நிறுத்துங்க சார்.
மாட்டை விட்டுருப்பா, மாடு
முத்துகிருஷ்ணன் தரமா வேகம். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சைக்கிள் வாங்கி தம்பி.
மேலே ஏறுங்க.
மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி Jallikattu சிறப்பாக நடந்துகிட்டு காலையிலிருந்து. மதுரை வடக்கு மாவட்டம் மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி
போங்க.
எஸ்எம்ஆர் பிரதர்ஸ் ராவன் மாடு ஒரு சைக்கிள் பா. தொட்டுப்பார். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற சார். காவல்துறை மேல இருக்கீங்க சார், மேல இருக்கீங்க சார், பாதுகாப்பா இருங்க சார். மதுரை மாவட்டம் மாடகுளம் கருப்பு கவின் பிரதர்ஸ் மாடுப்பான். அண்ணே மாட்டுக்கு பரிசு வாங்கிக்க, அங்க போய் சுத்தாதீங்க, விட்டுருங்க. மாடகுளம் கருப்பு பிரதர்ஸ் மாடுப்பான். மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாபெரும் Jallikattu சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள் வாங்கிக்கோங்க பிரதர். ஒருத்தர் மட்டும்.
ஏய், மஞ்சு வீசாதப்பா. போலீஸ் அவங்கள ஒரு ரெண்டு சேஸ்
தம்பி தம்பி அண்ணா அண்டானே ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க பிரதர்.
பண்ணி விடுங்க.
உரிமையாளர்கள் இத்தனை பேர் வந்தாங்கன்னா பரிசு போடாதீங்க.
மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். வீரர் ஜெயிச்சிட்டா இருப்பான். வீரர் பரிசு கொடுத்தேன். கரிசல் குளம் சாமிக்கு நரைக்கன் மாடுப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
போலீஸ் மேல ஏறிடுங்க.
மாடு வெற்றி பெற்ற ஒரு சைக்கிள் தம்பி.
சொன்னா மாடு ரிட்டர்ன்.
அண்ணே வெள்ளை சட்டை பார்த்துனே கடைசி நேரத்துல போட்டு விட்டுற பின்னாடி சத வேற நிறைய இருக்கு. பழங்கநத்தம் ரமேஷ் மாரியப்பன் மாடக்குளம் பழங்கநத்தம் ரமேஷ் மாரியப்பன் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி. ஐயப்பா அமுக்குறாரு.
கமிட்டி கமிட்டி இவ்வளவு பேர் எதுக்குங்க?
மாட்டுக்கு பரிசு கொடுத்துருக்கேன்.
உள்ள இப்ப எல்லாரும் குத்துப்பட்டுட்டு இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் இது பண்ணுங்க.
ஏப்பா தயவு செய்து வெளியில போக போற 4 மணி நேரம் முடிவு போக தம்பி, நல்லா இருப்பே போங்கயா. மேற்கு சட்டமன்ற தொகுதி Jallikattu இது நிறைவு பெறதுக்கு கொஞ்சம் போக தம்பி.
அந்த மாடு அதுவா வருங்க, நீங்க போங்க.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டாப்பா வேகமாட்டி விடுங்க.
கயிறு போட்டீங்கன்னா இழுங்க.
புகழ்பெற்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பிறந்த நாள் விழாவை மதுரை வடக்கு மாவட்டம் மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி சார்பாக மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் நடத்தக்கூடிய இந்த மாபெரும் Jallikattu சிறப்பு நடத்திட்டு இந்த 4 மாடு தான் கொஞ்சம் வேகமாட்டி விடுங்க. டக்குன்னு வெட்டி விடுங்க
கயிறு போட்டீங்கன்னா இழுங்க.
தம்பி. கொஞ்சம் தேவையில்லாத நபர்ல கொஞ்சம் போகப்பா, பிளீஸ் பா, போகப்பா, நல்லா இருப்பே போகப்பா.
ஏய் மத்தவங்க எல்லாம் எதுக்கு?
தேவையில்லாத நபர்களை கொஞ்சம் போக தம்பி. என்னங்க இப்ப போய் இப்படி பண்ணிட்டு இருக்கு? தட்டி விடுங்க.
ஏய் கயிறு போடுங்க. நீங்க அடுத்த மாடை விடுங்க. நீங்க கயிறுலாம் போட வேணாங்க, அடுத்த மாடு வந்து ஓட்டிட்டு போயிரு, விடுங்க.
விராட்டிப்பத்து ரிகல் குரூப்ஸ் ராஜேந்திர சிறப்பாக முத்துப்பாண்டி மாடுப்பான்.
போலீஸ் மேல ஏறிடுங்க.
மாண்புமிகு அமைச்சர்களுக்கு ஒரு அண்டாப்பான். முடிஞ்சா முடிஞ்சா அம்பு நேரம் முத்துறானே.
கயிறு போட்டீங்கன்னா இழுத்துட்டு போங்க.
ஐயா ஐயா போச்சு போச்சு போச்சு. டேய் டேய் பின்னாடி மாட்டிக்கிற கையில் தம்பி. ஐயாப்பா அமைச்சர்களுக்கு ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்று 3 மாடு தான் கொஞ்சம் வேகமா. ஜெய்ஹிந்த்புரம் கவுன்சிலர்
மாடை கொஞ்சம் பிரிச்சு விடுங்க.
மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
பார்த்து கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன். ஒரு 4-5 மாடு தான் இருக்கு.
மாடு ரிட்டர்ன் பாத்துருங்க.
மதுரை ஐயனார் கருப்பு மாடுப்பான். ஐயனார் கருப்பு மாடுப்பான்.
டாடா ஏஸ் மூவ் பண்ணிருங்க, மாடா மூவ் ஆகிட்டு விடுங்க.
மாடு வெற்றி பெற்றது. கொஞ்சம் வேகமா மாட்டி விடுங்க. Jallikattu நிறைவு பெற்றது. இந்த ஒரு மாடு தான் கடைசி மாடு. பிறந்த நாள் விழா மதுரை மேற்கு சட்டமன்ற தொகுதி கைத்தட்டி உற்சாகப்படுத்தும் வரலாற்று நாயகன் மாண்பு அமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. கடைசி மாட்டுக்கு ஒரு சைக்கிள் தான். மாண்பு அமைச்சர் சார்பாக கடைசி மாட்டு சைக்கிள் கொடுத்துருங்க. மாடு வெற்றி பெற்றது. கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் கலங்காரர்களுக்கு கீழக்கரை உலக புகழ்பெற்ற இந்த Jallikattu விழாவினை சிறப்பாக நடைபெற்ற உறுதுணையாக இருந்த முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் கோட்டாட்சியர் அவர்களுக்கும் நம்முடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கும் குறிப்பாக நம்முடைய டிஎஸ்பி சார் உட்பட அத்தனை பேருக்கும் நம்முடைய ஆர்டிஓ மேடம் உட்பட அத்தனை பேருக்கும் டிஎஸ்பி சாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி.
ரன்வே கிளியர் பண்ணுங்க, மாடு ரிட்டர்ன். 407.
கால்நடை பராமரிப்புத்துறை, அனிமல் ஹஸ்பண்டரி, 108 மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, மின்சாரம் மற்றும் பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் ரெஸ்கியூ டீமுக்கும் மனமார்ந்த நன்றி.
4 மாடு ரன்வேல இருக்கு, கிளியர் பண்ணுங்க.
Jallikattu இனிது நிறைவு பெற்றது. காவல்துறை மற்றும் வருவாய்த்துறைக்கும் மற்றும் மக்கள் நல்வாழ்வு மற்றும் மருத்துவத்துறைக்கும் உட்பட அத்தனை அரசர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. Jallikattu நிறைவு பெற்றது.
Tata Ace police,
அவர்களுக்கும் 108 மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, மக்கள் மற்றும் நல்வாழ்வுத்துறை மற்றும் அத்துணை அரசர்களுக்கும் ரெஸ்கியூ டீமுக்கும் ரெட் கிராஸ் டீமுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இறுதி கால இனிதே நிறைவு பெற இருக்கின்றது.
red cross police கொஞ்சம் எல்லாத்தையும் வெளியேற்றலாங்க. ரெட் கிராஸ் போலீஸ், இந்த மாடுபிடி வீரர்கள் மற்றவங்க எல்லாம் வெளியேற்றலாம். வாடிக்கு முன்னாடி வண்டியை போடுங்க. வாடி க்ளோஸ் பண்ணியாச்சு, வாடிக்கு முன்னாடி வண்டியை போடுங்க. டாடா ஏஸ் வெளியேறலாம்.